ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சோலார் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ. எனக்கு வந்துட்டு Vichithra அவர்களை பேசக்கூடாதுன்னு தான் நானும் வந்துட்டு டெய்லியும் கடவுளை ப்ரே பண்ணிக்கிறேன். பட் என்ன பண்ணுறது, நம்ம லைவ்ன்ற ஒரு விஷயத்தை வந்து கொடுத்ததுனால நம்ம கண்ணில் வந்து ஏதாவது ஒன்று மாட்டிக்கின்னு தொலையுது. நம்மளும் வந்து ஏதாவது ஒன்று பேச வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கும். இந்த Vichithra அவர்கள் நான் ஆல்ரெடி சொல்லிகிட்டு இருக்கேன், இவங்க வந்து அம்மா அப்படின்ற ஒரு வேஷத்தை போட்டு நிறைய பேர் ஏமாற்றிட்டு இருக்காங்க, மார்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்தவங்களோட பர்சனல் விஷயங்களை தேவையில்லாமல் தலையிட்டு அவங்கள வந்துட்டு ரொம்ப அப்படியே ஹர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை தெரியுதா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு ஒன்றுமே புரியல. ஆனாலும் அவங்கள வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அவங்க எவ்வளோ தெய்வங்க, அம்மா பாசங்க, அம்மா பாசத்தை பொழியிறாங்க. என்னையா நடக்குது? பொழியிறவங்களாம் வந்துட்டு இவ்வளோ நாள் வந்துட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிட்டு வராங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு குறும்படம் சிக்கியிருக்கு. ம் இப்போ எல்லாமே வந்து போயிட்டாங்க. Vichithraவோட ஃபேமிலி மட்டும்தான் பாக்கி. நம்ம அர்ச்சனா வந்து Vichithra மடியில் படுத்திருக்காங்க. Vichithra மடியில் படுத்த உடனே நீங்கள் உடனே அம்மா பாசம் பாருங்கன்னு பொங்க வேண்டாம், இருங்க, அங்கே தான் வருது மேட்ரு. ஆப்போசிட்டில் நம்ம விஷ்ணு இருக்காப்புல. இவங்க பார்த்துட்டே இருக்காங்க, ஐயோ நம்ம எதுவுமே ஏழரை கூட்டாமல் இருக்குமே, இப்போ ஒரு எட்டரையை கூட்டுவோம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. சரி விஷ்ணு, நீ அம்மா அப்பாவை எத்தனை தடவை பார்ப்ப? சரிடா, நீ ஷூட்டிங் இல்லாத டைம் என்ன பண்ணுவ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவர் ஷூட்டிங் இல்லாத டைமு நான் வீட்டில் இருப்பேன் மேம். அப்போ அவங்க இருக்கும்போது என்ன பண்ணுவேன்? நான் பார்ப்பேன் பேசுவேன் மேம் அப்படின்றாப்புல. உடனே இவங்க பார்ப்பேன் பேசுவேன், சரி என்ன பேசுவேன் அப்படி கேட்குறாங்க. இது ஒரு கேள்வியா மக்களே? பார்ப்பேன் பேசுவேன்னு சொல்லிட்டாரு. வீட்டில் இருக்கும்போது அம்மா அப்பா கிட்ட என்ன பேசுவேன்னு கேட்டு இப்போ இவங்க என்ன தெரிஞ்சுக்க போகிறாங்க? இதுதான் தேவையில்லாமல் அவங்களோட பர்சனலுக்குள்ளே நுழையக்கூடாதுன்றது. அவங்க வீட்டில் இப்போ வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு லட்ச ரூபா கடன் இருக்குது மேடம், ஒரு கோடி ரூபா கடன் இருக்குது மேடம், அதை பற்றி நாங்கள் பேசுவோம்னா இவங்க குத்துருவாங்களா? எதுக்கு இது மாதிரி நோண்டி நொங்கெடுக்கிறாங்க சத்தியமாக புரியல. அப்போ அவர் திரும்ப நார்மலாக தான் பேசுவோம் மேடம் அப்படின்னா, நார்மலாக என்ன பண்ணுவேன்? சரிடா இன்றைக்கி லீவு ஷூட்டிங் என்ன என்ன பண்ணுவாடா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அவங்களுக்கு ஏதாவது ஏழரை இழுத்தாகணும். அவர் சும்மா வீட்டில் அப்படியே தான் மேடம் அப்படின்னா, ஓ அப்போ சும்மானா ஃபோன் பேசிட்டு இருப்பியா? அவர் ஃபோன்லாம் இல்லை மேடம், அப்போ வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பேன், அப்புறம் லஞ்ச் டைமுக்கு அவங்க கூப்பிட்டா வந்து சாப்பிடுவேன், வேறு ஏதாவது தேவையான்னு கேட்பேன், அவ்வளோதான் பண்ணுவேன் தானே? ஆமாம் மேடம் அப்படின்ட்டாரு அவர். ஆமாம் அவ்வளோதான். அட பாவி, அப்படியாடா நீ வீட்டில் இருப்பேன்ட்டாங்க. ஏதோ கொலை குத்தம் பண்ண மாதிரி. அவரு என்ன சொல்கிறீங்க, நான் என்ன பண்ணாங்க தப்பு பண்ணேன் அப்படின்ற மாதிரி பதறாரு. ஆ அட பாவி இப்படியாடா பண்ணுவேன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய குற்றச்சாட்டை தூக்கி வைக்கிறாங்க விஷ்ணு மேலே. டேய் இப்படி நீ பண்ணா உங்கள் அம்மா அப்பா எங்கடா போய் பேசுவாங்கன்றாங்க. அவரு இல்லை மேடம் அப்படிலாம் இல்லை, நான் பேசுவேன், நான் பர்சனலாக பேசுவேன், வேறு என்ன பேசணும்னு சொல்ல வரீங்க எனக்கு புரியல அப்படின்னு அவர் கன்ஃபியூஸில் கேட்குறாரு. உடனே இவங்க ஐயோயோ வேற என்ன பேசணுமா, பாத்தியா அர்ச்சனா நீ எல்லாம் எவ்வளோ கண்டினியூ உங்கள் அப்பா கிட்ட பேசுவ, அவன் என்ன பேசணும்னு கேட்குறான் அப்படின்னா அவர் என்ன மேம் எல்லாத்துக்குமே தப்பாக பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு, இல்லை மேம் சில் தான், ஒன்றும் பெருசெல்லாம் இல்லை அப்படின்னா உடனே அதுக்கும் அவங்க சில்லாக இருப்பியன்னா சில்லாக இருப்பியா, இல்லை கடுப்பை காட்டுவியா? இதெல்லாம் முதல் கேள்வியா மக்களே? நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறவங்க இப்படியா வந்துட்டு நோண்டி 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 அவர் கரெக்டாக சொல்கிறேன்னு சொன்னாலும் தப்பு கண்டுபிடிக்கிறாங்க. ம் அதுக்கப்புறம் அவர் இப்போ ஃபோன் வந்துருச்சுல மேடம், நிறைய பேர் அட்டாச்சே இல்லை, அது உங்களுக்கே தெரியும் அப்படின்னா உடனே இவங்க டக்குன்னு அவங்க மேலே அவர் மேலே அடிக்கிறாங்க. அதான் தெரிஞ்சிருச்சு, உன்னை பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சுது, யார் வந்துட்டு உங்ககிட்ட பேசுவாங்க, நீ யாருக்கிட்ட அட்டாச்சாக இருப்பா, எல்லாம் தெரியுது அப்படின்னு முடிச்சிட்டாங்க. ஏன்டா இந்த அம்மா கிட்ட பேசணுன்ற மாதிரி தலையில் அடிச்சுக்காத குறையா அவர் உட்காந்துட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம வந்து சோ சோத்துலேயே அடி வாங்கியாச்சு, சேத்துலேயே அடி வாங்கியாச்சு. இப்போ Poornima மாயா கிட்ட போகிறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா வந்து ஹவுஸ்மேட்ஸோட பேரண்ட்ஸாக ஒரு மாதிரி பேசிட்டாங்க, எங்கடா போகிறது ஆண்டவான்ற மாதிரி செவுத்துல போய் முட்டிக்கிற மாதிரி யோசிக்கிறாரு நம்ம விஷ்ணு. ரொம்ப டூ மச்சுங்க. இப்படிலாம் ஒரு ஃபேக்கான ஒரு மதர் போடுற ட்ராமா வந்துட்டு எந்த சீசன்லையும் நான் பார்த்ததே கிடையாது. இப்படி வந்துட்டு அடுத்தவங்களோட பர்சனலில் போயிட்டு நோண்டி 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 என்ன பண்ணுவேன், நான் நார்மலாக பேசுவேன், நார்மலாக பேசுவேன், அடா பாவி அம்மா, அந்த அம்மா என்னடா பண்ணுவாங்க, இல்லை நான் நல்லா பேசுவேன், நல்லா பேசுவியா, என்ன பேசுவேன், நார்மலாக பேசுவேன் மேடம், என்ன பேசுறது, இது என்ன பேசுதுன்னு கேட்பியா, இதெல்லாம் ஒரு கேள்வியா மக்களே? ரொம்ப கஷ்டம். அதனால தான் Vichithra அவங்க வந்துட்டு bigboss வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னோடனே அவங்க அப்பா ஜாலிடான்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாங்க போல இருக்கு. நிம்மதியாக ஒரு நூறு நாள் இருக்கலாம்னு சொல்லிட்டு அதனால தான் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க போல இருக்கு. அவங்க போயிட்டு ஒரு ஊர் ஊராக போயிடலாம் வந்துட்டு மைக்கில் சொல்லிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு Vichithra அவர்களுக்கு ஓட்டை போட்டு அங்கேயே இருக்க வைங்க, நாங்கள் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். என்னத்த சொல்கிறது? சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இன்னுமே இந்த விஷயத்தையும் பார்த்துட்டு ஒரு சில பேர் வேங்க வேறு என்னங்க பண்ணுவாங்க, ஒரு அம்மா ஸ்தானத்தில் அவங்க கொஷின் கேட்குறாங்க, அவர் ஒழுங்காக பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு முட்டு கொடுக்க வருவாங்க. அவங்கள பற்றி நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.